யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்களோ, உங்கள் வீட்டில் யார் சமைப்பாங்களோ அவங்கக்கிட்ட சொல்லி கத்திரிக்காய் மட்டும் இருந்தால் இந்த ரெசிப்பியை செஞ்சு கொடுன்னு சொல்லுங்கள். ஆனால் சாதம் இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க போட்டு இந்த கத்திரிக்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், கொழம்பே தேவையில்லை, இது மட்டும் போதும். தோசை, இட்லி, சூடான சாதம் இது கூட எல்லாம் சொல்லவே வேணாம், அல்டிமேட்டாக இருக்கும். செய்யலாமா? ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காயை கட் பண்ணி அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது கூட ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், இதையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். நான் இதை ஃபுல்லாக வந்து தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேன். நான் இப்போ வந்து ஒரு மூணு காஷ்மீரி மிளகா, ரெண்டே ரெண்டு நார்மல் வர மிளகா, இதை வந்து ஆயிலில் நல்லா வறுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா வணக்கி ஃபஸ்ட்டு வந்து மிளகாயை எடுத்துறேன். அதுக்கப்புறம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் பூண்டை வறுத்துட்டு அதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், அதையும் இந்த ஆயிலே வதக்கி இந்த அளவுக்கு லைட் பொன்னிறமாக கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறமா அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மட்டும் விட்டு மசாலா போட்டு வச்சுருக்க கத்திரிக்காயை இதோட ஆட் பண்ணிவிட்டு சும்மா ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி இப்போ இதை நல்லா மூடி போட்டு மூடி நல்லா வேக விடுங்க. அப்பப்போ லைட்டாக கிளறி விடுங்க, அடி பிடிக்காமல். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த கத்திரிக்காயை அதே பாத்திரத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கத்திரிக்காயை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம இப்போ எல்லாம் வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மிளகாயை இந்த மாதிரி கையில் நல்லா வந்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த வணக்கி வச்சுருக்க பூண்டு, வணக்கி வச்சுருக்க வெங்காயம், இது எல்லாத்தையும் அது ஓரத்துலேயே வச்சு இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு நல்லா இதை வந்து மேஷ் பண்ணி விட்டுருங்க. இந்த பூண்டு, வெங்காயம், மிளகாய் இதெல்லாத்தையும் நல்லா மூணையும் ஒன்றா மேஷ் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயும் கூட சேர்த்து இந்த மேஷர்லேயே எல்லாத்தையும் மேஷ் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி அந்த பச்சை வெங்காயத்தை ஆட் பண்ணிடுங்க. கொஞ்சமாக மல்லி இலையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு எடுத்து வச்சுருங்க. கொதிக்க கொதிக்க சாதம், அது கூட இந்த கத்திரிக்காயும் வச்சு மேலே ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மட்டும் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாடு மட்டும் எப்படி காலியாகுதுன்னு பாருங்கள். ஆனால் எப்பவும் போல் சாதம் செய்யாதீங்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்தே செய்யுங்க, அப்போ தான் பத்தும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.